அநேகமாக சென்ற வாரம் எல்லாரும் பயன்படுத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மெய்வழி கிருஷ்ணன் செட்டியார் மாமா அவர்களுடைய சரித்திரம் பார்த்துட்டு போறோம். அவர்கள் எங்க பிறந்தாங்க? தருமபுரிக்கு அருகில் உள்ள அமானி மல்லாபுரம்ங்கிற ஊர்ல வேளாண் குலத்துல விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு குடும்பத்துல பள்ளி படிப்பு ஒரு நாலாம் கிளாஸ் வரைக்கும் படிச்சிருக்காங்க. அவங்க வந்து எப்படி தெய்வம் அவர்களை வந்து சந்திக்கிறாங்க, அவர்கள்கிட்ட என்னென்ன சம்பாஷணை எல்லாம் நடந்தது, அவங்கள எப்படி தெய்வம் அவர்கள் அதே போல அவங்க வந்து அனந்தா தேவர்களுக்கு அனந்தைகளுக்கெல்லாம் ஒரு உதவி செய்யறாங்க, தண்ணி எல்லாம் சேர்ந்து கொடுக்குறாங்க, எல்லாரும் அதனால சிபாரிசு வேற பண்றாங்க, நல்ல பிள்ளைங்க தெய்வமே சேர்த்துக்கோங்கன்னு. இந்த பகுதியெல்லாம் பார்த்துக்கிட்டே வந்தோம் அல்லவா? அதுக்கப்புறம் மாரண்டஹள்ளி அப்படிங்கிற அந்த ஊருக்கு தெய்வம் அவர்கள் ஒரு முறை வருகை புரியுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் வருடம். அப்ப என்ன நடந்தது? இவங்க ஒரு நூறு பேரை கூட்டிட்டு இவங்க தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க எல்லாரையும் சொல்லிட்டு இந்த மாதிரி தெய்வம் வந்திருக்காங்க வந்து பாருங்கன்னு அவங்க கூட்டிட்டு இந்த பக்கத்து ஊருக்கு போறாங்க, மூணு மைல் தள்ளி. தெய்வம் அவர்கள் அவங்க நினைவாவே இருந்து, ஏ கிருஷ்ணா கிருஷ்ணா எங்க கிருஷ்ணன் எங்கன்னு கேட்டே இருக்காங்க. மறுநாள் ஏ கிருஷ்ணா உன்னோட நினைவாவே இருந்ததுடா ராத்திரிலாம், ஏன்டா ராத்திரி வரல அப்படின்னு தெய்வம் அவர்கள் வந்து அவர்கள் அன்பாக எடுத்து கேட்கறது இவருக்கு ரொம்ப உருக்கமாய் அவரும் அழுகுறாரு. அதை குறித்த அந்த பகுதியெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் அவங்க அம்மா கிட்ட கேட்குறாங்களே, இதெல்லாம் ரொம்ப முக்கியமான நம்ம கவனிக்கணும். பார்த்தீங்கன்னா, எங்க உங்க அம்மாவை கூப்பிடு அப்படிங்கிறாங்க. அம்மா வந்தோடனே என்ன கேட்குறாங்க பாருங்க, நல்ல பிள்ளை என்னோட சாடைக்கு அனுப்பிடுமா, நீ வளர்க்குறதோட நான் நல்லா வளர்ப்பேன் அப்படின்னு கெஞ்சறதுக்குள்ள தொனியில தெய்வம் அவர்கள் கேட்டாங்க. இவங்க வந்து இதுமே ஒரே பையன் சாமி, நான் இங்க நிலம் இருக்கு விவசாயம் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. இவர் அழுதுகிட்டே நிற்கிறாரு. தெய்வம் வந்து இவரை பார்த்து, ஏன் அழற, அழாத, உன்னை எப்போது கூட்டிக் கொள்ள வேண்டுமோ அப்போது கூட்டிக் கொள்கிறேன், தை மாதம் பொங்கல் திருவிழாவுக்கு வா, இப்ப சரி பார்க்கலாம் அப்படின்னு சிரிக்க வச்சுட்டு அவங்க கிளம்புறாங்க. இந்த பகுதியெல்லாம் பார்த்தோம். அதுக்கப்புறம் அவர்களுக்கு உடைய அந்த திருமண சரிதம், திருமணம் பண்ணிட்டு தெய்வம் அவர்கள் கிட்ட வந்து நிற்கிறாங்க. அப்போ அவங்க மனைவியை கூட்டிட்டு பனிமதி நாச்சியார் அம்மா பெரியம்மா கிட்ட போகும்போது அவங்க புத்திமதியெல்லாம் சொல்லி அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் அவருக்கு அந்த உபதேசம் அதெல்லாம் பார்த்தோம் ஆமாம் இல்லைங்களா? உபதேசம் இப்போ நம்ம உபதேசம்ன்ற பகுதிக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தெய்வம் அவர்கள் அருள் செஞ்ச திருவாக்கியங்கள் அதை குறித்து என்னென்னவோ அதனுடைய சுருக்கம் பார்த்துட்டு வந்தோம். இவர்கிட்டையும் கடைசியாக என்ன கேட்குறாங்க பாருங்களேன். போன வாரம் நம்ம பார்த்தது தான் இது. நேற்று உபதேசம் வாங்கினாயே என்ன தெரிந்து கொண்டாய் என்றார்கள். நான் ஒன்றும் சொல்ல தெரியாது விழித்தேன். அப்போது ஆண்டவர்கள் தங்கள் தேகத்தை தொட்டு காட்டி, அவங்க திருமேனியை தொட்டு காட்டி, என்னை உன் இதயத்தில் பதித்து வைத்துக் கொள்ள வேண்டும், ஜாக்கிரதை என்றார்கள். நான் உத்தரவு தெய்வமே என்றேன். மகராஜனாக ஊருக்கு போய்விட்டு வா என்று உத்தரவு கொடுத்தார்கள்.
இது நடந்தது. அதுக்கப்புறம் வெள்ளத்திலிருந்து தப்பித்தது. ஸோ அவங்க ஊர்ல அந்த சனத்குமார நதியில அவங்க கிராஸ் பண்ணி வரத்துக்குள்ளும் வெள்ளம் புரண்டு அதுக்கப்புறம் ஒரு நாணல் நாணல் தட்டையை பிடிச்சிக்கிட்டு அவங்க கரையேறினா அந்த பகுதியெல்லாம் பார்த்தோம் அல்லவா. அதுல அந்த தெய்வம் அவர்கள்கிட்ட வந்து அழுதுகிட்டே அதை சொல்றாரு, இந்த மாதிரி நடந்தது. அந்த நாணல் தட்டை நான் தாண்டா தூக்கி எறிந்து காப்பாற்றினேன் என்றார்கள். நான் அழுதேன். அவர்களோ ஏன் அழுகிறாய், நான் எப்போதும் நான் எப்பொழுதும் உன்னுடன் இருப்பேன் என்றார்கள். இது எப்பேற்பட்ட ஒரு வரம் பாருங்க. அடுத்து அந்த பாத தீட்சை, அதை குறித்து அவங்க அந்த சரித்திர பகுதியில சொல்லிக்கிட்டே வராங்க. முதலாவது பிரம்மோபதேசம், அடுத்தது பாத தீட்சை அப்படின்னு இது எல்லாத்தையும் பத்தி சொல்லிட்டு வராங்க. அடுத்தது மண் சுவர் வைத்தது. சாலையம்பதியில மண் சுவர் கட்டிக்கிட்டு இருக்கும்போது அவங்க வந்து கேட்குறாங்க இல்லைங்களா, அந்த பகுதியெல்லாம் பார்த்தோம். ஆஹ் உனக்கு சுவர் வைக்க, அதாவது அவங்களும் அனந்தர் தான், கந்தசாமி உடையார், மெய்வழி கந்தசாமி உடையார், அவங்ககிட்ட ஒரு வேலைக்கு வேலையில இருக்கிறாரு. அப்போ தெய்வம் வந்து கேட்குறாரு, ஏன் என் பிள்ளைகிட்ட வேலை வாங்குற, உனக்கு சுவர் வைக்கிறதுக்கு ஆளா கிடைக்கல, அவன்கிட்ட வேலை வாங்கினா என்கிட்ட வாங்கின மாதிரி, வேற யாரையாவது வச்சு இந்த வேலையை செஞ்சுக்கோ, இந்தா அஞ்சு ரூபாய் வச்சுக்கோன்னு கொடுக்குறாங்க. அவருக்கு பணம் வாங்க மறுக்கிறார். அப்புறம் சொல்றாங்க, நான் அந்த பக்கம் போனதும் மறுபடியும் வேலை வாங்கிறாரு அப்படின்னு அதை சொல்லிட்டு போறாங்க. அவர் வந்து தெய்வம் அவர்கள் என் மேல் வைத்திருக்கும் அன்பை நினைத்து விக்கி விக்கி அழுதேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதெல்லாம் ரொம்ப நிகழ்ச்சியான ஒரு சரித்திரங்கள் இல்லைங்களா. அடுத்து அருளமுத தீட்சை பெற்றது. அதுலயும் தெய்வம் அவர்கள் அருளி செய்றாங்க. டேய், இது சாதாரண தீட்சை அல்ல, இது உடலுக்கு சிரசு போலான தலைமை தீட்சை. இதை வைத்து ஆள்வதற்கு பெரிய தகைமையும் பொறுமையும் வேண்டும். அதை பெற்ற பின் மற்றவர் உன்னை திட்டினாலும் நீ அவனை திட்டக்கூடாது, பழித்துவிடும் ஜாக்கிரதை. இப்படிலாம் உத்தரவு பண்ணியிருக்காங்க பாருங்க. இதை நீ பெற்றதுக்கு அப்புறம் இது உடலுக்கு சிரசு போலான தலைமை தீட்சை, இதை வைத்து ஆள்வதற்கு பெரிய தகைமையும் பொறுமையும் வேணும். இதை பெற்ற பின்னர் மற்றவர் உன்னை திட்டினாலும் நீ அவனை திட்டக்கூடாது, பழித்துவிடும் ஜாக்கிரதை என்றார்கள். உத்தரவு என்றேன். இப்ப நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு வரோம் இல்லைங்களா. நடுவு நடுவுல தெய்வம் அவர்களுடைய திருவாக்கியத்தையும் இதுலயே பார்க்கிறோம். அது தனித்து கிரந்தங்கமா நம்ம கிட்ட இல்லை, ஆனா அவங்க சரித்திர பகுதியிலேயே அவங்க தெய்வம் அவர்கள் பேசி அருள் செஞ்சிருக்காங்கிறது நமக்கு அனந்தாதி அவர்கள் பகிரும்போது தெரியுது. ஆதியனாகிய முதல்வர் பேசி வர்றது எல்லாமே முதல் நூல் தாங்க. ஆதியனாகிய முதல்வர் நம் தெய்வம் அவர்கள் அவங்க திருவாயிலிருந்து பேசுறாங்கன்னாவே அது நூல்ல அச்சில இருந்தாலும் சரி, அச்சில இல்லாவிட்டாலும் சரி, சர்வேஸ்வரனுடைய திருநாவல் வந்து வருது அல்லவா. அது அதெல்லாம் நம்ம அந்த கண்ணியத்திலே நம்ம நினைச்சு பார்த்துக்கணும். ஆதி பிரம்மத்தினுடைய வேதநாத ஒளி அது. நம்ம பேசக்கூடிய, மனிதர்கள் பேசக்கூடிய மட்டையான சத்தம் அல்ல அது. ஆகவே அந்த தவ எல்லையிலிருந்துலாம் அவர்கள் எடுத்து எடுத்து அருளை செய்கிறாங்க. அது நம்ம இதுல வரலாற்று பகுதியிலையும் நம்ம பலதை பார்க்குறோம்.
இதுக்கப்புறம் விவசாயிகளின் மேல் தெய்வம் அவர்கள் காட்டும் அன்பு பத்தி பார்த்தோம். அவங்க ஒரு உழவு சொல்றாங்க, நீங்களாம் சிறு விவசாயிகள், இங்க வந்து சாலையிலிருந்து வெகு தூரத்தில் இருக்கிறீர்கள், உங்களுக்கு வருமானம் குறைவு, அங்கிருந்து வந்துட்டு போறதுக்கு செலவு காசு இருக்காது, அப்போ என்ன பண்றது? அதுக்கு ஒரு உழவு சொல்றாங்க தெய்வம் அவர்கள். ஒவ்வொரு வாரமும் நாலு நாளா ஒரு உண்டியல்ல வச்சு அதில் போட்டுருங்க. அப்படி செஞ்சுதான் இங்க அங்கிருந்து இங்க வர்றதுக்கு, அதாவது ரெண்டு திருவிழா சொல்றாங்க முக்கியமா, பொங்கல் திருவிழாவையும் வைகாசி திருவிழா. அப்ப பெரிய திருவிழாவா அப்ப நடக்கும். திரு வைகாசி திருவிழாலாம் பார்த்தீங்கன்னா இப்ப நமக்கு சுருக்கமா ரெண்டு நாள்ல முடியிற மாதிரி இல்லை, இப்போ ஒரு வாரத்துக்கு மேல நடக்கும். அதெல்லாம் கூட நம்ம மற்ற சரித்திரத்துல நம்ம பார்ப்போம். ஏற்கனவே நாங்கள் பார்த்துக்கிட்டு வந்தோம். இப்ப நான் தொடர்ச்சியில தான் இதை கண்டினியூ பண்றேன். இதுக்கு முன்னாடியும் பல சரிதங்களை பார்த்தோம். நம்ம பகிர்ந்ததுலையும் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பகிர்ந்த சரிதங்களுடைய லிங்க்கும் நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன். ஆகவே நம்ம பயன்படுத்திக்கணும்னா அதையும் பயன்படுத்திக்கலாம், சரிங்களா? அப்போ இந்த உழவு சொல்றாங்க அதையும் ஒவ்வொரு வாரமும் ஒரு நாலு நாளா உண்டியில வச்சு போடுங்க. அப்படி செஞ்சு அது உங்களுக்கு ஊர்ல இருந்து சாலைக்கு வரக்கூடிய செலவுக்காயும் திரும்பி போவதற்கு நான் தந்து விடுகிறேன் என்றார்கள். இதை கேட்டதும் ஆண்டவர்கள் எங்கள் மீது வைத்திருக்கும் அன்பை நினைத்து அழுதவாறு நின்றோம். தெய்வம் அவர்கள் உத்தரவு கொடுக்க ஊர் போய் சேர்ந்தோம். அதுக்கு அடுத்தது பஸ் விபத்திலிருந்து காப்பாற்றியது. நேற்று முந்தா நேற்றுலாம் பார்த்திருப்போம், ஒரு கோரமான ஒரு விமான விபத்து. விமானம்னு தெய்வம் குறிப்பிட மாட்டாங்க, அவமானம் தான் குறிப்பிடுவாங்க. இந்த அவமானத்தில் ஏறி பறக்கிறாங்களே என்றே குறிப்பிடுவாங்க பல இடத்துல பார்த்தீங்கன்னா. அப்போ அது போல அந்த காலத்துல இவங்க பஸ் விபத்து பாருங்க, சாலையிலிருந்து அங்க புறப்படுறாங்க. அப்போ ஊருக்கு போறதுக்கு உத்தரவு கேட்டு நிக்கிறாங்க. எந்த வழியா போக போறீங்கன்னு தெய்வம் கேட்கிறாங்க. கீழக்குறிச்சி வழியா போக போறோம் தெய்வமே அப்படின்னு. அந்த வழி வேண்டாம், இது அந்த காலகட்டத்துல அவங்களுக்கு அந்த இடத்த சொல்றாங்க. நம்ம இதை பார்த்தோன்னே ஆஹா தெய்வம் அவர்கள் கீழக்குறிச்சி வழியாவே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, நம்ம இனிமேல் எப்பவுமே போகக்கூடாது அப்படி நாம எடுத்துக்கிறதுக்காக அல்ல. அது அந்த ஜாகிரதையும் சொல்ல வேண்டியிருக்குங்க. நம்ம ஒண்ணு நம்ம இந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடுவோம், இல்லைன்னா அந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடுவோம், அந்த மாதிரி இல்லை, சரிங்களா? அன்னைக்கு வந்து நிக்கிறாங்க, எந்த வழியா போக போறீங்கன்னு கேட்ட உடனே இந்த வழியா போறோம், அந்த வழியா வேணாம், சத்தியமங்கலம் வழியா போங்க அப்படின்னு உத்தரவு தெய்வமேங்கிறாங்க. அப்போ அவர் உடையார் அவங்க என்ன சொல்றாங்க, எனக்கு கால் வலிக்கும் தெய்வமே, கிருஷ்ணா நீ அவன் சாமான் எடுத்துக்கிட்டு இவ கையை பிடிச்சி இழுத்துட்டு போறான். திருப்பியும் சொல்றாரு அவர், எனக்கு கால் வலிக்கும் தெய்வமே என்னால முடியாது. யார்கிட்ட வந்து சொல்றாங்க, ஏய் சொன்னபடி கேள் போ அப்படிங்கிறாங்க. இவர் அவரை தர தர தரன்னு இழுத்துட்டு போறாரு. நடந்திருக்கு பாருங்க. அப்போ அங்க போனா கடைசியா தெரியுது, பஸ் விபத்துக்குள்ளாகி ஆறு பேர் பலியாகி விட்டார்கள். உங்களுக்கு திக்குன்னு இருக்கு, போனவங்க மறுபடியும் திருப்பியும் சாலைக்கே வந்துடுறாங்க. மீண்டும் தெய்வ தரிசனம் செய்து தெய்வம் அவர்கள்கிட்ட நடந்ததெல்லாம் சொல்றாங்க. அப்படியா, நான் தெரிஞ்சுதானே சொன்னேன், உங்களை நடக்க வைக்கணும்னு எனக்கு என்னடா ஆசையான்னு கேட்கறாங்க.
அப்போ மேலும் ஒரு அஞ்சு நாள் சாலையில இருந்துட்டு அதுக்கப்புறம் அவங்க திரும்பி போறாங்க. அதுக்கப்புறம் இந்த பகுதி மேல பார்க்கணும்னு நினைக்கிறேங்க. ஏணியிலிருந்து விழுந்தது. இதில் நம்ம தொடர்ந்து பார்ப்போம். ஒரு சமயம் ஊரில் ஒரு ஏணியில் ஏறும்பொழுது கால் தவறி விழுந்து விட்டேன். எந்த அடியும் படாமல் தப்பித்தது ஆச்சரியம்தான். ஆண்டவர்கள் தான் என்னை காப்பாற்றினார்கள். என்னுடைய மார்பில் நெஞ்சு குழியும் முதுகு பகுதியும் வலித்து கொண்டே இருந்தது. அடுத்து சாலைக்கு சென்று சாலைக்கு சென்ற அமானி மல்லாபுரம் சகோதரர்களிடம் தெய்வம் அவர்களிடம் நான் ஏணியிலிருந்து விழுந்த விஷயத்தை கூறும்படி சொல்லி காணிக்கையும் கொடுத்து அனுப்பினேன். விஷயத்தை கேட்ட தெய்வம் அவர்கள் மிகவும் வருத்தப்பட்டு சிறிது நேரம் கண்ணை மூடிக்கொண்டு அமர்ந்து விட்டார்களாம். பத்து நிமிடம் கழித்து, டேய், அவனை நான் பார்த்து விட்டு வந்தேன், நல்ல தெய்வ நினைவில் இருக்கிறான், இந்த பிரசாதத்தை கொண்டு போய் கொடுங்கள் என்று பிரசாதம் கொடுத்து அனுப்பினார்கள். பிரசாதத்தை அறிந்திருந்தும் எனக்கு இரண்டு மூன்று நாட்களில் பூரண குணம் ஆகிவிட்டது. அப்ப பாருங்களேன், தெய்வம் அவர்கள் அவர்கள் தவநிலையில இருந்து போய் பார்க்கறாங்க. இவங்க இருக்கிறது வேற ஊர்ல, தெய்வம் அவர்கள் சாலை மத்தியில் இருக்காங்க. ஒரு பத்து நிமிஷம் அவங்க இருந்து பார்த்துட்டு வந்தே சொல்றாங்க, டேய், அவனை நான் பார்த்து விட்டு வந்தேன், நல்ல தெய்வ நினைவில் இருக்கிறான் அப்படின்னு. அப்போ அந்த தெய்வம் அவர்கள் இப்ப நம்மளெல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்களா அல்லவா? இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறத அவங்க கேட்டுட்டு இருப்பாங்களா இல்லையா? அவங்களுடைய உதவி இல்லாம இதை பேச முடியுமா? இது எதுவுமே சாத்தியம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இந்த சரித்திரங்கள்லாம் பார்க்கும்போது இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிறோம். அதுக்கு அடுத்தது டைஃபாய்டு ஜுரத்திலிருந்து மீண்டது. அடுத்த திருவிழாவிற்கு முன் எனக்கு டைஃபாய்டு ஜுரம் வந்துவிட்டது. இருபத்தி ஓரு நாட்கள் பத்தியம் இருந்தேன். இளநீர் சாப்பிட்டேன். இந்த நிலையில் கந்தசாமி உடையார் என்னை பார்த்து, உனக்கு ஜுரம் உள்ளது, நீ சாலைக்கு திருவிழாவிற்கு வர வேண்டாம், உன் உடம்பை பார்த்துக்கொள் என்று கூறிவிட்டு சாலைக்கு சென்று விட்டார். எனக்கு மிகவும் வருத்தமாக இருந்தது. ஆண்டவர்களை பார்க்க வேண்டும் என்ற உணர்வு மேலிட்டது. கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து அமானி மல்லாபுரம் வந்து சேர்ந்தேன். அங்கிருந்து பஸ் ஏறி திருச்சி வந்து விட்டேன். அங்கு முருகேசன் என்பவரின் வீட்டில் தங்கினேன். இரவு ஜுரம் அதிகமாக இருந்தது. தூக்கமும் வரவில்லை. காலையில் பஸ் ஸ்டாண்டிற்கு சென்று ஒரு ஓட்டலில் இரண்டு இட்லி சீனி வைத்து சாப்பிட்டேன். சாப்பிட்டு முடிந்ததும் வாந்தி வந்துவிட்டது. கண்கள் இருட்டி கொண்டு வந்தன. என் முகத்தில் தண்ணீர் தெளித்து என் முதுகை தடவி கொடுத்தார்கள். அந்த சிரமத்துடன் ஆண்டவர்களை பார்க்க வேண்டும் என்ற ஆவலில் கீழக்குறிச்சி பஸ் ஏறி சாலைக்கு வந்து தெய்வ தரிசனம் செய்ததும் ஓவென்று அழுது விட்டேன். தெய்வம் அவர்கள் என்னை தொட்டு பார்த்துவிட்டு, இந்த ஜுரத்தில் ஏன் புறப்பட்டு வந்தாய் என்றார்கள். திருமாளிகைக்கு சென்று அமுது கொண்டு வந்து கொடுத்தார்கள். இதை சாப்பிடு, ஒரு மணி நேரத்தில் ஜுரம் விட்டுவிடும், அது உன்னை என்ன செய்யும் என்றார்கள். அமுதை சாப்பிட்டு விட்டு விடுதிக்கு சென்று நான் படுத்து விட்டேன். ஆண்டவர்கள் உத்தரவானது போல் ஒரு மணி நேரத்தில் ஜுரம் என்னை விட்டு போய்விட்டது. உடம்பு நன்றாக வியர்த்து விட்டது.
ஆனால் வயிற்றில் கடுமையான பசி உண்டாகிவிட்டது. விடுதியில் மற்றவர்களுக்காக சமைத்து வைத்திருந்ததை எல்லாம் எடுத்து சாப்பிட்டு விட்டேன். இவ்வாறு மூன்று நாட்கள் நல்ல பசி நன்றாக சாப்பிட்டேன். உடம்பு நன்றாக இருந்தது. ஆண்டவர்களிடம் ஊருக்கு போக உத்தரவு கேட்டோம். அப்போது உடையார் ஆண்டவர்களிடம், தெய்வமே, மூன்று நாட்களாக சமைத்து வைத்த சாதம் அனைத்தையும் இவனே சாப்பிட்டு விட்டான் என்றார். அதற்கு தெய்வம் அவர்கள், நான் தாண்டா அவன் வயிற்றில் கடுமையான பசியை உண்டாக்கினேன் என்றார்கள். பிறகு அமுது கொடுத்து ஊருக்கு போக உத்தரவு கொடுத்தார்கள். நான் அழுது கொண்டே ஆண்டவர்களிடம் உத்தரவு பெற்றுக்கொண்டேன். அடுத்து பாம்பிடமிருந்து காத்த பெருமான். அடுத்த திருவிழாவிற்கு எங்கள் ஊர் மெய்வழி பதிமேவு அனந்தர் என்பவருடன் சாலைக்கு சென்றேன். பதிமேவு அனந்தர் தெய்வ சன்னிதானத்தில் ஓசூரில் எட்டு ஏக்கர் நிலம் வாங்கியிருப்பதாகவும் அதில் பூச்செடிகள் வைத்து வளர்ப்பதாகவும் கூறினார். அப்போது ஆண்டவர்கள், பூச்செடி வைத்தால் நாகப்பாம்பு வருமே என்றார்கள். உடனே மெய்வழி பதிமேவு அனந்தர், தினம் ஒரு பாம்பு வருகிறது தெய்வமே என்றார். அப்போது ஆண்டவர்கள், பாம்பை அடித்து விட வேண்டும், பாம்பு மனிதனுக்கு எதிரி என்றார்கள். அதற்கு மெய்வழி பதிமேவானந்தர், ஈசனோட கழுத்துல இருக்கிறது தெய்வமே, அதை அடிக்கக்கூடாது என்றார். இதெல்லாம் எப்படி நடந்திருக்கு பாருங்க, தெய்வத்துக்கு இவர் சொல்றார். அதற்கு ஆண்டவர்கள், ஏண்டா அதை காலில் மிதித்து விட்டால் உன்னை கடிக்காது விடுமா என்றார்கள். அதுக்கு அடித்தாலும் நான் அடிக்க மாட்டேன் என்றார். ஆண்டவர்கள் அவரை கடிந்து கொண்டு என்னை நோக்கி, டேய் கிருஷ்ணா, என்னடா இவன் பாம்பை இவன் அடிக்க மாட்டான், நீ பாம்பை அடிக்கிறியா என்றார்கள். உத்தரவு தெய்வமே என்றேன். திருவிழா முடிந்து ஊருக்கு திரும்பி விட்டோம். ஆண்டவர்கள் பாம்படிக்க சொன்னதையெல்லாம் மறந்து விட்டேன். ஊரில் எனக்கும் எனது மனைவிக்கும் குடும்ப பிரச்சனையால் சண்டை வந்துவிட்டது. அவளை அடித்து விட்டேன். கோபத்தோடு நெல் அறுவடை வேலைகளை எல்லாம் நீயே பார்த்துக்கொள் என்று கூறிவிட்டு ஒசூர் சென்று மெய்வழி பதிமேவானந்தர் காட்டில் தங்கினேன். அங்கு அவருடன் ஆண்டவர்களை பற்றி பேசிக்கொண்டும் பாடல்களை பாடிக்கொண்டும் இருந்தேன். ஒரு நாள் வெளியில் வந்து பார்த்தபோது ஒரு பாம்பு பூச்செடியின் வேலி வேருக்குள் தலையை விட்டுக்கொண்டு உடல் வெளியே தெரிய படுத்திருந்தது. பெரிய பாம்பு, கையளவு தடிமன் இருக்கும். நான் வயல்காட்டிலேயே வளர்ந்ததால் எந்த பயமும் இன்றி சர்வசாதாரணமாக பாம்பை அடித்து விடுவேன். ஒரு கம்பு கொடுக்கும்படி மெய்வழி பதிமேவானந்தரிடம் கேட்டேன். அவர் இரண்டு அடி நீளமுள்ள சூளமும் கொண்டு வந்து கொடுத்தார். பிறகு நான் சென்று ஒரு பாறாங்கல்லை எடுத்து பாம்பின் முதுகின் மேல் வைத்தேன். அது சீறிக்கொண்டு தலையை வெளியே தூக்கிற்று. பாறாங்கல் பிறண்டு விழுந்தது. உடனே வாளை மிதித்து ஐந்தாறு முறை தலையில் ஓங்கி அடித்தேன். என் அடியில் பாம்பு இறந்தது. ஆனால் அது சீறிய வேகத்தில் சூலம் என் காலில் பட்டு காயம் உண்டாகி சதை கிழிந்து வெளியே தொங்கியது. காயத்திற்கு தற்காலிகமாக கட்டுப்போட்டு கொண்டு அந்த ஊரில் உள்ள ஒரு டாக்டரிடம் மெய்வழி பதிமேவானந்தர் என்னை கூட்டிச் சென்றார். அவர் ஒரு பிராமண டாக்டர், நல்ல சிவப்பாக இருந்தார். காயத்தை கழுவி சுத்தம் செய்து கட்டு போட்டு ஊசியும் போட்டார். இது முடிந்ததும் மெய்வழி பதிமேவானந்தர் இருபத்தைந்து ரூபாயை எடுத்து டாக்டரிடம் கொடுத்தார். அப்போது அந்த டாக்டர், எனக்கு பணமே வேண்டாம், நீங்கள் எல்லாம் தேவருடைய பிள்ளைகள், உங்களுக்கு உதவி செய்ய வாய்ப்பு கிடைத்ததையே சந்தோஷமாக நினைக்கிறேன் என்று கூறிவிட்டார். ஊசிக்காது கா ஊசிக்காவது காசு வாங்கும்படி கெஞ்சினோம், அதற்கும் மறுத்துவிட்டார். மூன்றாம் நாள் அவர் வீட்டில் எங்களுக்கு விருந்து வைத்தார். அவருடைய அன்பை கண்டு நாங்கள் வியந்தோம். எனது மனைவியுடன் சண்டை ஏற்பட்டு ஒசூருக்கு வந்ததே ஆண்டவர்கள் உத்தரவுப்படி பாம்பு அடிக்கத்தான் என்று உணர்ந்து கொண்டேன். பிறகு வீட்டிற்கு சென்றேன். அடுத்த திருவிழாவிற்கு சாலைக்கு சென்று நடந்த விவரங்களை ஆண்டவர்களிடம் கூறினேன். ஆண்டவர்கள், நீயாடா பாம்பை அடித்தாய், எக்கு தப்பான இடம், நான் அல்லவா உன் பின்னால் இருந்து அடித்தேன் என்றார்கள். நான், என் காலில் காயம் பட்டு விட்டது தெய்வமே, டாக்டர் மருந்து போட்டார், ஆனால் காசு வாங்க மறுத்து விட்டார். மூன்றாம் நாள் அவர் வீட்டில் எங்களுக்கு விருந்து வைத்து அனுப்பினார் என்றேன். அப்போது ஆண்டவர்கள், நல்ல ஆளுங்கடா நீங்க, மருந்தும் போட்டு போட்டுக்கொண்டு சாப்பிட்டு விட்டும் வந்தீர்களா? இதெல்லாம் யார் செய்தது? உங்க அப்பன் செய்தது என்றார்கள். அதை கேட்டு நாங்கள் இருவரும் கண்ணீர் விட்டு அழுதோம். பிறகு உத்தரவு வாங்கி கொண்டு ஊருக்கு திரும்பினோம். நெல் அறுவடை செய்தது. மறுமுறை பொங்கல் திருவிழாவிற்கு நான்கைந்து நாட்கள் முன்பாகவே சாலைக்கு சென்றேன். அப்போது சாலையில் நெல் அறுப்பதற்கு தயாராக இருந்தது. ஆண்டவர்கள் என்னை திருமாளிகைக்கு கூப்பிட்டு இரண்டு அரிவாள்களை கொடுத்து, எப்படி இருக்குது பார் என்று கூறினார்கள். நான் அதை பார்த்தேன். நெல் அறுப்பதற்கு ஏதுவாக வெகு கச்சிதமாக இருந்தது. தெய்வமே, இது எங்கள் ஊர் அரிவாளை விட வெகு வாட்டமாக நன்றாக இருக்கிறது என்றேன். நான் அளவு கொடுத்து செய்ய சொன்னேன் என்றார்கள். நான் மிகவும் ஆச்சரியப்பட்டு போனேன். அரிவாள்களை எடுத்துக்கொண்டு ஆண்டவர்கள் பின்னால் நெல் அறுவடைக்கு வயலுக்கு சென்றேன். எல்லோர் கைகளிலும் அருவாளை கொடுத்தேன். ஆடலங்கண்ணி பாட்டு பாடிக்கொண்டே எல்லோரும் கதிர் அறுத்தோம். இந்த ஆடலங்கண்ணி பாட்டு எங்க, இதுல எந்த நூல்ல, எந்த கிரந்தத்துல வருதுன்னு தெரியுங்களா? நம்ம ஆதிமை உதய பூரண வேதாந்தத்துல கடைசியாக இருக்கும் ஆடலங்கண்ணி. இது முதல்ல அந்த காலத்துல அமுதக்கலை ஞானபோதம், அதுக்கு முதற்காண்டம் நம்ம நூல்ல வெளியாக்கியிருப்பாங்க. அதுக்கு இரண்டாம் காண்டம்னு ஒண்ணு. அதை வந்து போலி பாசாண்டியர்கள் கையில கிடைச்சா அவங்க தெரிஞ்ச ஞானிகளை போல பேசி மக்களையும் ஏமாத்துவாங்கிறதுக்காக வெளிப்படையா கொடுக்காம அவங்க தெய்வம் அவர்கள் ரகசியமாவே வச்சிருக்காங்க. அதையும் குறிப்பிட்டிருப்பாங்க ஆதிமை உதயபூரண வேதாந்தத்துல. அந்த அமுதகலை ஞானபோதம் இரண்டாம் காண்டத்துல வரக்கூடிய ஒரு முத்திரையடி செய்யுள் இந்த ஆடலங்கண்ணி. அந்த ஆடலங்கண்ணி வந்து நமக்கு அந்த பகுதி ஆடலங்கண்ணியை வந்து நம்ம ஆஹ் ஆதிமை உதயபூரண வேதாந்தத்துல கடைசியா கொடுத்திருப்பாங்க. அந்த ஆடலங்கண்ணி பாட்டு பாடிக்கிட்டே எல்லாரும் கதிர இருக்கிறாங்க. அன்னவர்கள் கொஞ்சம் கூட தாழ்விடாமல் இருக்கும் நேர்த்தியை பார்த்து வியந்தேன். பல வருடங்கள் விவசாயத்தில் சர்வீஸ் ஆனவர்கள் போல் தெய்வம் அவர்களுடைய செயல் இருந்தது. அப்போது என் நெஞ்சில் ஒரு குறும்பு எண்ணம் தோன்றிற்று. எல்லா ஆசைகளையும் துறந்தவர்கள் தானே ஆண்டவர்கள், ஏன் நெல்லறுக்க ஆசைப்படுகிறார்கள் என்று இந்த குறை மனம் நினைத்தது. பாருங்களேன், எப்படி நம்மள மாதிரிதான் நினைக்கிறாங்க அவங்களுக்கு. அவங்களையே ஏன் இதுக்கு போய் ஆசைப்படுறாங்கன்னு இவர் நினைக்கிறார்.
இதை எப்படியோ அவர்கள் அறிந்து கொண்டார்கள். புன் சிரிப்புடன் என்னை பார்த்து, நான் வந்து அறுத்தால்தான் எல்லோரும் ஆண்டவர்களே அறுக்கிறார்கள் என்று வேலை செய்வார்கள் என்று வந்து வேலை செய்வார்கள், இல்லை என்றால் எனக்கு மட்டும் ஆசையா என்றார்கள். நான் வெளவெளத்து போனேன். ஆண்டவர்களை தவறாக நினைத்தது நினைத்த என் மனசாட்சி என்னை உறுத்தியது. குறை மனத்து பிழை ஒதுக்க பழகி தேர்ந்த குருகுலாதிபர் மரபின் குணக்குன்று அவர்கள் என்று அன்றுதான் தெரிந்து கொண்டேன். பிறகு ஊருக்கு போக உத்தரவு கேட்டுக்கொண்டு ஊர் திரும்பினேன். குறை மனத்து பிழை ஒதுக்கி பழகி தேர்ந்த குருகுலாதிபர் மரபின் குணக்குன்றேற்றம். இதெல்லாம் தேடு கூடத்துல அந்த வரியோடி தெய்வம் அவர்கள் அழகா நமக்கு கொடுக்குறாங்க. குறை மனத்து பிழை ஒதுக்க பழகி தேர்ந்த குருகுலாதிபர் மரபின் குணக்குன்று ஏற்றம் என்று அருள் செய்றாங்க இல்லைங்களா? இவை நம்மளது குறை மனம் தாங்க. அவங்க வந்து அதை பொறுத்து அருள்றாங்க. குறை மனத்து பிழையை ஒதுக்கி பழகி தேர்ந்த குருபிரான் அவங்க அவங்க அதாவது குறையே இல்லாதவர். இப்போ சக்கிலி என்ற ஒரு வார்த்தை சொல்றோம், ஒரு ஜாதியா குறிப்பிடுறோம். அது உலகத்துல மட்டும் நினைக்கிறாங்க, ஆனா அல்ல. ஏன்னு சொல்றாங்க, யாரா சக்கிலி? நான் தாண்டா சக்கிலி. சக்கு என்றால் அழுக்கு, சக்கு இலி என்றால் அழுக்கு இல்லாதவங்க, துளி கூட அழுக்கு இல்லாதவங்க யாரு இல்லை, அது நான் தாண்டாக்குறாங்க. ஆகவே இதெல்லாம் இந்த பகுதியெல்லாம் நம்ம பார்க்கிறோம். அதுக்கு அடுத்தது தென்னங்கன்றுகள். ஒரு சமயம் சாலை சென்ற போது முப்பது தென்னங்கன்றுகளை கொண்டு சென்றேன். ஆண்டவரிடம் அதை காண்பித்து சாலையில் நடுவதற்கு விண்ணப்பித்தேன். ஆண்டவர்கள் மிகவும் சந்தோஷப்பட்டார்கள். தாங்களும் கூடவே வந்து முப்பது கன்றுகளை நடுவதையும் மேற்பார்வையிட்டார்கள். எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அதுக்கு அடுத்தது கருநாகப்பாம்பும் நானும். ஒரு புரட்டாசி மாதம் என்னுடைய தென்னந்தோட்டத்தில் நான் மதிய உணவு முடித்து சிறிது நேரம் ஓய்வு எடுப்பதற்காக தெற்கு நோக்கி மூலமந்திரம் சொல்லிவிட்டு தலைப்பாகையை கழற்றி பக்கத்தில் வைத்துவிட்டு ஒரு துணியை தலையில் சுற்றி கொண்டு படுத்து உறங்கிவிட்டேன். சிறிது நேரம் கழித்து அவ்வழியே வந்த பெண் என் தலைமாட்டில் ஒரு கருநாகம் ஒரு கருநாகம் படம் எடுத்துக் கொண்டிருப்பதை பார்த்து ஓவென்று கத்தி பாம்பு பாம்பு என்றாள். அது எனக்கு கிணற்றுக்குள் இருந்து கேட்பது போல லேசாக கேட்டது. டக் என்று எழுந்து பார்த்ததும் பாம்பை கண்டு பயந்து விட்டேன். நல்ல கருநாக பாம்பு. மூலமந்திரம் சொல்லிக்கொண்டே அதை உற்று பார்த்தேன். பாம்பை அடிக்க கம்பு ஏதும் இல்லை. பாம்பு திரும்பி ஊர்ந்து சென்று விட்டது. நான் பெருமூச்சு விட்டேன். இதை அடுத்த முறை சாலைக்கு சென்றதும் ஆண்டவர்களிடம் விண்ணப்பித்தேன். ஆண்டவர்கள், டேய், அந்த கருநாகம் உன்னை போட்டிருந்தால் என்ன ஆகுது? போடுமா? போடாது. நான் தான் அதை வாயை கட்டிவிட்டேன் என்றார். பிறகு அமுது கொடுத்தார்கள். அதுக்கு அடுத்தது வருங்கால சாலை. ஒரு நாள் ஆண்டவர்கள் என்னை பார்த்து, கிருஷ்ணா, இந்த சாலை எப்படி ஆகப் போகுது தெரியுமா என்றார்கள். தெரியாது என்றேன். இது பல்கி பெருகிவிடும், சத்தியமங்கலம் வரை கூட்டம் பெருகிவிடும், சுற்றி வர கட்டடங்கள் ஆகிவிடும், உலகம் முழுவதும் இந்த மெய் பரவிவிடும் என்றார்கள்.
தெய்வ பாடலும் பிரசாதம். மற்றொரு மற்றொரு சமயம் நானும் மெய்வழி கமலக்கண்ணன் அனந்தரும் இரவு எட்டு மணிக்கு இறுதி ஆதி நீதி ஓதுதல் பாசுரத்தை பாடிக்கொண்டே காட்டுக்கு சென்றோம். இருட்டில் பின்னால் வந்த மெய்வழி நட்சத்திர அனந்தர் யார் அது என்று கேட்டார். நாங்கள் எங்கள் பெயர்களை சொன்னோம். காட்டிலிருந்து திரும்பி வந்த சிறிது நேரத்திலேயே ஆண்டவர்கள் கூப்பிடுவதாக செய்தி வந்தது. என்னவோ ஏதோ என்று பயந்து கொண்டே சென்றோம். ஆண்டவர்கள் எங்களை பார்த்து, இரவு எட்டு மணிக்கு எங்கே போனீர்கள் என்றார்கள். காட்டுக்கு பாடிக்கொண்டே போனோம் என்றோம். ஆண்டவர்கள், உம் அப்படித்தான் போக வேணும், எப்பொழுதும் ஏதாவது பாடிக்கொண்டே இருக்க வேண்டும், திருநாமம் வாயில் இருந்து கொண்டே இருக்க வேண்டும், இந்த பிடியுங்கள் பிரசாதம் என்று எங்களுக்கு அமுது கொடுத்து அனுப்பினார்கள். இதில் பாருங்களேன், ஒரு ஆச்சரியம். அவங்க காட்டுக்கு போறாங்க, போயிட்டு வராங்க, பாடிக்கிட்டே போறாங்க. இன்னொரு அனந்தர் வந்து சொல்லிட்டாங்க, இந்த மாதிரி அவங்க பாடிக்கிட்டே போயிட்டு வந்தாங்க, காட்டுக்கு போகும்போது பாடுறாங்க அப்படின்னு. அவங்கள கூப்பிட்டு அப்படின்னு அவங்க கூப்பிட்டு விட்டு இவங்க ஏதோ பயந்துட்டு போறாங்க திட்டுவாங்கன்னு. இல்லை, அப்படித்தான் போகணும், எப்பவும் ஏதாவது பாடிக்கிட்டு இருக்கணும், திருநாமம் வாயில இருந்துகிட்டே இருக்கணும். இப்போ நம்ம தெய்வம் அவர்களுடைய திருநாமத்தை சொல்லும் போதும் திருநாமம் வாயில இருக்கு, அவர்களுடைய பாடல்களை பாடும்போதும் அவர்களுடைய திருநாமம் நம்ம வாயில இருக்கு. இப்ப நம்ம கொஞ்ச நேரமா பேசிக்கிட்டே வரோம் இல்லைங்களா, இப்பவும் அவர்கள் திருநாமம் நம்ம வாயில இருந்துட்டு இருக்கு. ஆகவே இது எல்லாமே தெய்வ திருநாமம் நம்ம வாயில இருந்துகிட்டு இருக்கக்கூடிய செயல்கள் தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். இதுல ஏதாவது ஒண்ணு பண்ணலாம் நம்ம, சரிங்களா? அதாவது திருநாமம் வாயில இருந்துகிட்டே இருக்கணும்னு சொல்லிட்டாங்க, ஆகவே நான் திருநாமம் மட்டும்தான் சொல்லிக்கிட்டே இருப்பேன், நான் பேசவே மாட்டேன், நான் படிக்கவே மாட்டேன், அப்படி அல்ல. அதுவும் இங்க அதுக்கான சான்று பாருங்களேன். எப்பவும் அவர் போய் பாடிக்கிட்டே இருக்கும்போது எப்பவும் அப்படிதான் இருக்கணும், ஏதாவது பாடிக்கிட்டு இருக்கணும், திருநாமம் வாயில இருந்துகிட்டே இருக்கணும்ன்றாங்க. இதெல்லாம் நம்ம இந்த சரித்திரம்லாம் பார்க்கும்போது நமக்கு நல்லா புரிய வரும். ஓ, இப்படிதான் தெய்வம் அவர்கள் எடுத்து வச்சிருக்காங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுக்காக இதெல்லாம் சொல்றாங்க. இது பார்த்தீங்கன்னா இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். நம்ம தனி நூல்களாவே தொகுத்து இந்த ஜீவன் முத்தர்கள் சுயசரிதம் அப்படிங்கிற இந்த மாதிரியான நூல்களாவே இதை தொகுத்து இது வந்து நம்ம மூன்றாம் பாகத்தை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல நானூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது பக்கத்துல இந்த சரித்திரம் பார்த்துட்டு இருக்கோம். இதுல முதல்ல இருந்து பாத்தீங்கன்னா நிறைய சரித்திரங்கள் இது போல இருக்குது. அண்ணாவும் சொல்லிட்டு இருந்தாங்க, எல்லாருக்கும் நம்ம வந்து நூல்கள்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஒவ்வொருத்தரும் படிக்கிறதுக்கான பழக்கத்துல வரணும், எல்லாரும் இதெல்லாம் படிச்சு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாங்க. ஸோ இது வந்து நம்ம வாராந்திரமாக ஒரு அனந்தாதி தேவருடைய சுயசரிதங்கள் தெய்வம் அவர்களுடனானதை எடுத்து படிச்சுக்கிட்டே வரோம். வெகு விரைவில் அதுவும் எல்லாரும் இதை பெற்று பயனடையுமாறு ஏற்பாடெல்லாம் செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே அதை பயன்படுத்தி கொண்டுவோம் நம்ம எல்லாருமே. ஸோ இதோட இந்த வாரம் நம்ம நிறைவு பண்ணி தெய்வ தோத்திரம் பண்ணி நிறைவு பண்ணிடுவோம். தொடர்ந்து அடுத்த வாரம் நம்ம தொடர்ந்து கொள்வோம். அண்ணா அக்கா இருக்கீங்களா? அக்கா இருக்கிறாங்களான்னு தெரியல, அவங்க ஆலயத்துக்கு கூட கிளம்பி போயிருக்கலாம் நம்ம. ஆகவே நம்மளை நிறைவு.